Hi friends, welcome to Sri Fashion. Sri Fashion மதுரையில் எங்கே இருக்குன்னா திருப்பாலையில் பில்லர் நம்பர் 117, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கிருஷ்ணன் கோயில், அது பக்கத்தில் வந்தீங்கன்னா திருப்பாலை பிரதான சாலைன்னு ஒரு ரோடு போகும். அதுக்குள்ளே 5th right Velnagar main road, nearby Ganapathi Mahal, அதான் லேண்ட்மார்க்கு. அது பக்கத்தில் தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்குது. நீங்கள் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ONVIEW branded collections தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். நெக் பேட்டர்ன் ஒவ்வொன்றும் ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ONVIEW branded collections தான் பார்க்குறோம். இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு நல்ல ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நெக் பேட்டர்னுமே ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதில் சைட் பாக்கெட்டோடய வந்துடும். இதில் சைட் பாக்கெட் இருக்கும். 3/4 ஸ்லீவ் வரும். நல்லா ஸ்லீவ் 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லீவுக்குமே கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர் மாதிரி அட்டாச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து இன்டர்லாக் கூட வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 280 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் அதே மாதிரி ஒரு ONVIEW collection தான் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஒயிட் கலரில் மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. இது நெக் பட்டன் ஒரு ரவுண்ட் நெக் கொடுத்துருக்காங்க. சென்டர் மட்டுமே இந்த பட்டன் மட்டும் கொடுத்துருக்காங்க, பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவு. இதில் சைட்லேயுமே ஒரு கட் வந்துடுது. கடைசியில் அந்த கையில் மட்டும் ஒரு கட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் இன்டர்லாக் வித் பாக்கெட்டோடய வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே 280 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு ONVIEW branded collections தான் பார்க்குறோம். இது நல்ல பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டச் பண்ணால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது ஒரு பத்திக் பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட நெக் பட்டனுமே ஒரு ரொம்ப டிஃப்ரெண்டான நெக் பட்டன் கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன் பார்த்தா தெரியும் உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவு. அந்த ஸ்லீவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் ஒரு த்ரெட்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் சைட் பாக்கெட்டோட வந்துடும். சைட் பாக்கெட் வித் இன்டர்லாக்கு. இதோட ப்ரைஸுமே 280 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ONVIEW branded collections தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் பேஸில் நல்லா வாடாமல்லி கலர் மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட நெக் பட்டனுமே கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்டான நெக் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெக் பட்டன் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் ஃபாயில் கொடுத்துருப்பாங்க. மற்றதில் வந்து அந்த கோல்டன் கலர் ஃபாயில் வராது. ஆனால் இதில் வந்து அந்த கோல்டன் கலர் ஃபாயில் வரும். இது ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து 350. இதுவும் சைட் பாக்கெட்டோட வந்துடும். நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. Pure cotton material.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு ONVIEW branded collections தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பாடி ஃபுல்லாமே ஒரு மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து ரேயான் மெட்டீரியலில் இருக்குது. இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது ஒரு நெக் பேட்டர்ன். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி ஒரு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இந்த மாதிரி 3/4 ஸ்லீவு. அந்த ஸ்லீவில் மட்டும் ஒரு பார்டர், சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர் ஃபாயில், பாடி ஃபுல்லாமே அந்த கோல்டன் கலர் ஃபாயில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் சைட் பாக்கெட்டோட வந்துடும். இந்த நான் வேர் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன், இந்த பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் வந்து 350 மட்டும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ONVIEW branded collection தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட மெட்டீரியல் வந்து ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இதோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எல்லோ கலரில் இருக்குது. ரொம்ப லைட்டான ஷேடு, ரொம்ப அழகாக இருக்குது. இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி we neck கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த நெக் பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்குது. இது வரைக்கும் பார்த்த நெக்லேருந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவுமே ரொம்ப அழகான நெக் பேட்டர்ன். இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவு, கையில் இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ப்ளஸ் சைஸ். இதில் வந்து 3XL 5XL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 300. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ONVIEW branded collection தான் பார்க்குறோம். இது நல்லா ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அங்கங்கே ஃப்ளவர் மாதிரி ஒரு கோல்டன் கலர் ஃபாயில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ஜக்கார்ட் வீவிங் மாதிரி இருக்குது. ரொம்ப மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. We neck pattern கொடுத்துருக்காங்க. நெக் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் வந்து மற்ற எந்த குர்தி நான் பார்த்ததே கிடையாது. பிராண்டட் குர்தியில் இந்த இதில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் நல்லா வி நெக்கில் அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த வி நெக்லையுமே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதில் இது வந்து இதோட M to XXL அவைலபிளாக இருக்குது சைஸ். இதோட ப்ரைஸ் வந்து 350. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ONVIEW branded collection தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா டார்க் க்ரீனில் நல்லா பத்திக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே கோல்டன் கலர் ஃபாயில்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. Rayon material. இதோட நெக் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நெக் பேட்டர்னாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதோட நெக் பேட்டர்ன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒரு கோல்டன் கலர் ஜரி மாதிரி ஒரு எண்டில் கொடுத்துருக்காங்க. இது சைட் பாக்கெட்டோட வந்துடும். இல்லை சைட் பாக்கெட் இருக்குது. இதோட ரேஞ்சுமே 280 ஒன்லி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ONVIEW branded collection தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஆஃப் ஒயிட்டில் இருக்குது. ரொம்ப லைட் எல்லோ ஷேடில் ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே இந்த மாதிரி ஒரு செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. செக்குடில் ஒரு எம்ப்ராய்டு, நல்ல ஹெவியான எம்ப்ராய்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டான எம்ப்ராய்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் சைட் பாக்கெட்டோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரேயான் மெட்டீரியல், நல்லா ஹெவி ரேயான் மெட்டீரியல் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 380, M to XXL available.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு பிராண்டட் ONVIEW branded collection தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா மேங்கோ எல்லோவில் பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பாந்தினி டிசைனில் கொடுத்துருக்காங்க. அங்கே கோல்டன் கலர் ஃபாயில் வருது. கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட்டில் ரொம்ப அழகாக இருக்குது. மெட்டீரியல் ரேயான் மெட்டீரியலில் இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதோட நெக் பேட்டர்ன் we neck மாடலில் கொடுத்துருக்காங்க. இதோட பேட்டர்ன் வந்து வி நெக்கில் இருக்குது. ஸ்லீவுமே 3/4 ஸ்லீவ் இருக்குது. 3/4 ஸ்லீவில் இங்கக்குள்ளே மட்டும் ஒரு பார்டர் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து M to XXL available. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 350. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ONVIEW பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது மெட்டீரியல் ரேயான் மெட்டீரியல், நல்லா ஹெவி ரேயான் மெட்டீரியல். மெட்டீரியல் பார்த்தாலே தெரியும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. நல்லா பிங்க் அண்ட் எல்லோவில் ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பீகாக் ப்ளூ மாதிரி இருக்குது இந்த கலர். இதுவும் 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே இதே மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் M to XXL available. Price range வந்து 380. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு பேபி பிங்க் கலரில் பாடி ஃபுல்லாமே பிரிண்டட் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இதோட நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் நெக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவு. அந்த எண்டில் மட்டும், அந்த ஸ்லீவில் எண்டில் மட்டும் ஒரு ஒயிட் கலரில் ஒரு கப் கொடுத்துருக்காங்க. இது சைஸ் வந்து 3XL இருந்து 5XL வரைக்கும் அவைலபிள். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 300. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ONVIEW பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் நல்லா ரேயான் மெட்டீரியலில் பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். பார்க்கவே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. நல்லா பிளாக் கலரில், பிளாக் அண்ட் கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவில் இந்த மாதிரி ஒரு எண்டில் மட்டும் இந்த மாதிரி ஒரு பார்டர் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ஹெவி ரேயானில் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 350. M to XXL available. Next நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ONVIEW பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ரெயின்போ கலரில் ரொம்ப அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா we neck மாடலில் கொடுத்துருக்காங்க. We neck மாடலில் கொடுத்துருக்காங்க. இதுவும் கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். அங்கங்கே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ்லையுமே இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு பார்டர் கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் பாக்கெட்டோட வந்துடும் வித் இன்டர்லாக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 350. M to XXL available. Next நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு 2 பீஸ் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஸ்லப் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. Slub cotton with golden colour foil பிரிண்டோட கொடுத்துருக்காங்க.
உங்கள் நெக் பேட்டர்ன் பார்த்தா தெரியும், இது ஒரு சைனீஸ் காலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் இதாக இருக்குது. இது Chinese collar type. Front neck மட்டும், ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி பட்டன், கோல்டு கலர் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி எல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன் அங்கங்கே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பாடி எல்லாமே, பாடி ஃபுல்லாக. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ்லையுமே இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாக்கெட்டோட வந்துடும். பாக்கெட்டோட வந்துடும், இன்டர்லாக்கோடையும் வந்துடும். இது இதோட பேண்ட்டு. இது இதோட பேண்ட்டு. பேண்ட்லேயும் அதே மாதிரி பாக்கெட் இருக்கும், இன்டர்லாக்கோட வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 580, M to XXL available. Next நம்ம பார்க்க போகிறது அதே மாதிரி ஒரு 2 பீஸ் செட் தான் பார்க்குறோம். இது ரேயன் மெட்டீரியலில் இருக்குது. ரேயன் மெட்டீரியலில் ஒரு கிரே கலர் மெட்டீரியல், நல்லா சாஃப்டான ரேயன் மெட்டீரியலில் இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா கிரே வித் ப்ளூ கலரில் ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதுவும் 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவில் மட்டும் இந்த மாதிரி ஒரு பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. தனியாக ஒரு பார்டர் மாதிரி பிரித்து காட்டியிருக்காங்க. இதுவும் சைட் பாக்கெட்டோட வந்துடும். இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கட் கொடுத்து ரொம்ப ஸ்மால் ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்காக நீட்டாக இருக்குது. இது இதோட பேண்ட்டு. பேண்ட் எல்லாமே இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பேண்ட் ரொம்ப வேர் பண்ணதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ஃபிட்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஆன்வி பிராண்டட் குர்த்தியோட ஃபிட்டிங்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து இதுவும் சைட் பாக்கெட்டோட வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது வந்து நல்லா ஹெவி ரேயான் மெட்டீரியலில் இந்த மாதிரி பாடி ஃபுல்லாமே ஒரு ஆர்ட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு we neck பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு we neck பேட்டர்னில் வந்துடும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவு. கைக்குமே இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. தனியாக ஒரு ஸ்லீவ் மட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் பாக்கெட்டோடயே வந்துடும். இது இன்டர்லாக்கோடயே வந்துடும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட் இந்த எலாஸ்டிக்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. பேண்ட் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் பாக்கெட்டோட வந்துடும். பேண்ட்லேயுமே பாக்கெட் இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 580, M to XXL available. இந்த மேனிக்யூன் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இது வரைக்கும் நீங்கள் ஸ்ரீ ஃபேஷனோட ஆன்வியூ பிராண்டட் கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஒவ்வொரு கலெக்ஷனுமே ஒவ்வொரு யூனிக்கான நெக் பேட்டர்னோட ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணும்னா மறக்காமல் ஸ்ரீ ஃபேஷன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து கூடிய சீக்கிரமே வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.